இப்போ ஒரு கோயிலுக்கு போகணுன்னா கூட எத்தனை பேருக்கு தெரியும்? அதெல்லாம் பலன் இருக்கணும். கோயிலுக்கு போனா பலன் இல்லை, கோயிலுக்கு உங்க நீங்க போறதே ஒரு பலன். கரெக்டா? இப்போ ஒரு கோயிலுக்கு நீங்க போறீங்க அப்படின்னா நம்ம என்ன நினைக்கிறோம்? நான் இந்த கோயிலுக்கு போனா எனக்கு என்ன பலன் கிடைக்கும்? நீங்க கோயிலுக்கு அந்த கோயில்ல போய் அடி எடுத்து வைக்கணும் அப்படின்னாலே நீங்க ஏதோ ஒரு புண்ணிய பலன் இருந்தால் தான் அந்த கோயிலுக்கு போக முடியும். ஒரு குருவினுடைய சன்னிதானத்துக்கு வரணும் அப்படின்னா நீங்க ஏதோ ஒரு புண்ணிய பலன் இருந்தாதான் அந்த குருவினுடைய சன்னிதானத்துக்கு வர முடியும். ஒரு வழிபாடு செய்யணும், ஒரு விரதம் இருக்கணும், இந்த மாதிரி எந்த ஒன்று இருந்தாலும் உங்கள் கர்ம பலன் அதை தீர்மானிக்கிறது. அதுல நிறைவு எது தெரியுமா? வழிபாட்டினுடைய உச்சம் எது தெரியுமா? மௌனம், தியானம். தியானமும் மௌனமும் நீங்கள் செய்கிற வழிபாட்டினுடைய உச்சம். நீங்க நல்ல வழிபாடு பண்ணியிருந்தாதான் ஒரு மௌன வாய்ப்பு.